ஏண்ணே பாலைவனத்தில் நடந்து வரீங்க?
அதாவது தம்பி, இந்த சவுதி அரேபியா மக்கால வந்து பார்த்தீங்கன்னா வெயில் தொல்லை ரொம்ப அதிகமாயிடுச்சு, வெயில் தாங்க முடியல.
சரி சரி.
அதனால நான் அப்படியே நடந்து மலை மேலே ஏறி போயிடலான்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்கோம்.
ஓ, அந்த மலையா?
ஆமாம், அதாவது இந்த மக்கால வந்து பார்த்தீங்கன்னா தாய்ஃப்னு ஒரு மலை இருக்குது. அதுலேயே வந்து எல்லாருக்கும் வந்து தாய்ஃப் மலை மட்டும் தான் தெரியும். அது தெரியாத ஒரு இடம் இருக்குது, அல் சஃபான்னு சொல்லிட்டு பயங்கர கூலிங்காக இருக்கும்.
அது என்னண்ணே அஸ்ஸஃபா? அதில் என்ன இருக்கு?
அதாவது தம்பி, தாய்ஃபில் வந்து ரெண்டு இடம் இருக்குது. ஒன்று அல்ஹதா, இன்னொன்று அஸ் சஃபா.
ம்.
இந்த அல்ஹதாவும் அஸ் சஃபால தான் அந்த மேகம், இந்த மிஸ்ட் இருக்குது பார்த்தியா, அது அதிகமாக இருக்கும்.
ஆ.
இருக்கிறதுலே டெம்பரேச்சர் ரொம்ப கம்மியான இடம் வந்து பார்த்திங்கன்னா அதுதான். அதாவது சவுதி அரேபியாவில் முக்கியமான ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அதுதான். அது மக்கால இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப கிட்டே வந்து பார்த்திங்கன்னா அல்ஹதா. அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் 20 கிலோமீட்டர் தூரமாக போனீங்கன்னு வச்சுக்கோங்க, அஸ் சஃபா. இந்த அஸ் சஃபா வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும்டா தம்பி. அதுவும் இந்த நவம்பர் டிசம்பர்லலாம் வந்து சொல்லவே தேவையில்லை. நீ ஒரு கையில் நீ பிடிக்கலாம் அவசியம் இல்லை, அப்படியே வரும் மேகமே.
மிஸ்டை இப்படி கையில் பிடிக்கலாமா?
அதாவது ஜபல் டாக்கான்னு ஒரு இடம் இருக்குது, மேகம் இருக்குது பாரு, மிஸ்ட்டு கிடையாது, மேகமே அப்படி மோதி அப்படி நகண்டு போகும்ப்பா.
ஆ.
அந்த அளவுக்கு செமையாக இருக்கும். அந்த இடத்துக்கு தான் நம்ம போயிட்டு இருக்கோம். வெள்ளிக்கிழமை மணி 5:30 ஆச்சு, இருட்டுறதுக்குள்ளே போவோம் வா, இன்னும் போக வேண்டியது இருக்குது 1 மணி நேரம். அப்படியே சுத்த பாலைவனம், சரியா?
ஆ.
மக்கா சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா மலை இருக்கும், மலையை ஒட்டி பாலைவனம் இருக்கும். இப்போ நம்ம மலையை தாண்டி பாலைவனத்துக்குள்ள வந்தாச்சு.
என்ன ஒரே பாலைவனமா தெரியுதுண்ணே.
அதாவது தம்பி, இங்கே இருக்கிற ஃபுல்லாக மலையும் பாலைவனம் தான். இங்கே இருக்கிற முக்கால்வாசி இது ஒட்டகம் மேய்க்கிறவங்க, ஆடு மேய்க்கிறவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. இங்கே பாரு, இங்கே கூட ஆடு மேய்ச்சிட்டு இருக்காங்க, பாத்தியா, தெரியுதா?
ஆமா ஆமா. ஆடு.
ஆடு மாடு மேய்க்கிறது தான் இங்கே மேக்சிமம் உள்ள தொழிலே இந்த மக்காவை சுற்றி. இங்கே பாரு, பாலைவனத்தில் அந்த காஞ்ச புல்லை தான் இந்த ஆடும் சரி இந்த ஒட்டகமும் சரி சாப்பிடுது.
ஆமா. நானும் வர வழியில பார்த்தேனே, ஏகப்பட்ட ஒட்டகங்கள் இருந்துச்சு.
இப்போ நம்ம மலையை தாண்டி பாலைவனத்துக்குள்ளே போயிட்டு இருக்கோம். இந்த பாலைவனத்தை தாண்டி அடுத்து மலை மேலே ஏறுவோம் பாரு, இன்னும் வேற லெவலில், இன்னும் அந்த அளவுக்கு யாருமே காட்டாத பாதைடா தம்பி இது.
ஆ.
இது வந்து மேப்பில் போய் நீங்கள் அல்சஃபா ஜபல் டாக்கான்னு சொல்லி நீங்கள் மக்காலேருந்து ரூட்டு போட்டிங்கன்னா இந்த ரூட்டுக்கு வரும்.
சரி சரி.
ஆனால் இந்த ரூட்டில் என்னென்னா பெட்ரோல் பல்க் இல்லை, ஒரு 100 கிலோமீட்டருக்கு கம்மியாக நீங்கள் வராதிங்க. பெட்ரோல் ஃபுல் பண்ணிவிட்டு வாங்க.
கப்புள்ஸா வர்றதுக்கு நல்ல இடமாண்ணே.
கப்புள்ஸாக வர்றதை விட பசங்களாக வந்தீங்கன்னா இன்னும் ஜாலியாக என்ஜாய் பண்ணா இருக்கும்.
ஆ.
கப்புள்ஸாக வர்றது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த அதிகமாக வண்டி போக்குவரத்து இல்லாதடா தம்பி. இது வியாழக்கிழமை, இன்னைக்கு வீக்கெண்டு வெள்ளிக்கிழமை, அதனால் வண்டி அதிகமாக போகுது.
ஆ. ஆமா ஆமா.
அதனால் கப்புள்ஸாக வர்றவங்க வெள்ளி வீக்கெண்டு வாங்க. ஏதாவது வண்டி கிண்டி பிரேக் டவுன்னா ஹெல்ப் கிடைக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆனால் சேஃப் தான் சவுதியை பொறுத்த வரைக்கும். நீங்கள் 91 அடிச்சிங்கன்னா வந்துடுவாங்க எப்படினாலும்.
ம்.
அதனால் அந்த ஒரு பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த இடமே வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. சவுதியோட அந்த என்ன சொல்கிறது, சவுதினா ஒரு ஃபீல் இருக்கும்ல, ஒரு பாலைவனம், ஒரு மலை, அது எல்லாம் இந்த நீங்கள் ரோட்டில் பார்க்கலாம்.
ஆமா, எல்லாமே அந்த மாதிரி தான் இருக்கு.
அடுத்து கல்யாணம் முடிச்சேன்னா நீயும் சரியா
ஆமாண்ணே ஆமா. அதுக்கு தான் நான் பார்த்து வச்சிருக்கேன், ஒவ்வொரு இடமா பார்த்து வச்சிருக்கு.
பார்த்துக்க, எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சுக்கப்பா தம்பி, யூஸ் ஆகும். அண்ணன் கொடுக்குறதெல்லாம் இன்ஃபர்மேஷன்.
கண்டிப்பா.
சரிப்பா, அதே போவோம். மழை வேற பெய்யுதுடா, தெரியுதா?
மழை ஆமாண்ணே. இந்த உங்களுக்கே மக்களே கிளாஸ்ல தெரியும்னு நினைக்கிறேன்.
அடிக்கிற வெயிலுக்கு. ஆமாம், அப்படியே மழை பெய்யுதுப்பா, சந்தோஷமா இருக்கு.
சாரலா இருக்கு.
சாரல் விழுகிறது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னும் மேலே போவோம், எப்படி இருக்குன்னு நிலைமை எப்படி இருக்குன்னு தெரியல. அப்படி போய் பார்த்துக்கிட்டே போவோம்.
என்னண்ணே மழை அடிச்சு ஊத்த ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாம் தம்பி, மழை அடிச்சு ஊற்றுது, நல்ல ஒரு வைபாக இருக்குது இது.
ஆமா.
அதாவது வெயிலே இருந்துட்டு ரொம்ப வெயில்ப்பா, அது முடியல, சைக்கிளெல்லாம் நிற்க முடியல, அந்த அளவுக்கு வெயில்.
நானும் கருத்து போயிட்டேன்.
அவ்வாறு இங்கே பாரு எப்படி அடிச்சுது மழை, நல்லா இருக்குப்பா.
ஆமா.
திரும்பி துடைக்கணும், சரி பிரச்சனை இல்லை தொடச்சிக்கிடுவோம். ஆனால் இந்த மழை அந்த மழை, அதுக்கப்புறம் அந்த கிளைமேட்டு செமையாக இருக்கப்பா.
இதெல்லாம் மறுபடியும் கிடைக்காது என்ன?
ஆமாம், கிடைக்காது. அதாவது
வாய்ப்புகள் அமையும் போதே அனுபவிச்சுக்கிறணும்.
நம்ம நார்மலாக ஒரு நிறைய வாட்டி வந்திருக்கோம், அந்த நேரத்தில் மழை வரல, சும்மா வெயில் அடிக்கும், வந்து வேஸ்ட்டாக போவோம்.
ஆ.
இப்போ வந்து அந்த மழையும் வருது, கிளைமேட்டும் அந்த சன்செட் டைமு செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு.
ஆ.
ரோடும் பாரு, ரெண்டு பக்கமும் மணல், ரெண்டு பக்கமும் அந்த டெசர்ட் ஃபீலு, அந்த மலைக்கு நடுவில் இருக்கிற டெசர்ட் இது.
ஆமா, ஆமா. கண்டிப்பா.
இதெல்லாம் அந்த பார்த்தியா, அந்த ஆட்டு இதுக்கு ஏற்றிட்டு போகிற வண்டிங்க இது ஃபுல்லாக.
ஆமாண்ணே.
ஆடு ஒட்டகத்துக்கு வந்து புல் ஏற்றிட்டு போகிற வண்டிங்க, பிக்கப்பு. இங்கே ஃபுல்லாக முக்கால்வாசி வண்டி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும்.
சிலு சிலு என்று பூங்காற்று.
காப்பி ரைட்ஸ் போட்டுருவாங்க தம்பி, பாட்டெலாம் போடக்கூடாது, தப்புமா. இங்கே பாரு தம்பி எப்படி இருக்குன்னு பாரு இந்த வியூ.
நல்லா இருக்குண்ணே. மலையெல்லாம் பெருசு பெருசா வர ஆரம்பிச்சிருச்சு.
அப்படி அழகா ரோடு அப்படி போய் அப்படி ஏறுது பாரு, செம்மையா இருக்குல்ல. மேலே உள்ள மலையெல்லாம் தெரியுதா?
ஆமாண்ணே. ஆமாண்ணே, ஆமாண்ணே.
பெரிய பெரிய மலை. அந்த மலை உச்சிக்கு தான் நம்ம கடைசியில் தெரியும்.
நம்ம ஊர்ல தரைப்பாலம் மாதிரி இருக்கேண்ணே இந்த பாலமும்.
தரைப்பழம் தான். தண்ணி வந்துச்சுன்னா, மழை வந்துச்சுன்னா இங்கே வண்டி, இந்த வண்டி ஓடாது இங்கன்னு.
ம்.
இது வந்து மேலே போனேன்னு வச்சுக்க, மேலே வந்து லாஸ்ட் மலையில தான் நம்ம மேலே ஏற போகிறோம்.
ஆ.
இருக்கிற மலையிலே கடைசி மலை.
சரி, சரி.
சின்ன சின்ன ஊர்களும் இருக்குது, சின்ன சின்ன கிராமம், ஒரு பள்ளிவாசல், ஒரு பெட்டி கடை, ஒரு சின்ன ஹோட்டலு, ஒரு 10 20 30 வீடு இருக்குது.
ம்.
இதெல்லாம் வந்து இந்த எங்களுக்குள்ள விவசாயம் பண்ணுறாங்க. அப்புறம் இந்த ஆடு மாடு வளர்க்குறாங்களே பண்ணை, அந்த மக்கள் இருக்கிற ஏரியா இது ஃபுல்லாக.
ஆமா. ஓ! அண்ணே பகலாவும் இருக்கண்ணே.
சிட்டியை விட்டுரு. ஆமாம், சின்ன பக்காலாக இருக்குது.
ஸ்நாக்ஸ் வேணா வாங்கிக்கிறலாம்.
ஆமாம், சின்ன பக்காலாக இருக்குது. மலை மேலே ஏற ஆரம்பிச்சோம் தம்பி. இனிமேல் ஃபுல்லாக ஒரு 40 நிமிஷத்துக்கு மழை தான்.
டெம்பரேச்சர் எவ்வளோண்ணே? குறைஞ்சிருச்சா?
டெம்பரேச்சர் இப்போ 36 தான் இருக்குது, மேலே போகும்போது குறையும். நல்லா இருக்குது. ஒரு நீங்கள் லோக்கலில் உள்ள மக்கள், நீங்கள் மக்காவுக்கு வந்தீங்கன்னா, மக்காவில் இருக்கீங்கன்னா இந்த ரூட்டு ட்ரை பண்ணிவிட்டு கீழே வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். லொக்கேஷன் வேணால் நான் ஷேர் பண்ணுறேன். ஜபல் டாக்கா அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா, மக்காலேருந்து சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த ரூட்டு தான் காட்டும். ஒரு மணி நேரம், 1.75 மணி நேரம் ஆகும். பெட்ரோல் டேங்க் ஃபுல் பண்ணிடுங்க. சாப்பாடு தேவையானதெல்லாம் எடுத்துங்க. எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா செமையாக இருக்கும் இந்த இடம். ஆனால் நிறைய கல் விழுகும் இந்த இடத்துலலாம், நிறைய மண் சரிவு அதிகமாக ஏற்படும். ஏன்னா அந்தளவுக்கு இவங்க இந்த சைடில் உள்ள ப்ரொடெக்ஷன்லாம் இன்னும் டெவலப் பண்ண வேண்டியது இருக்குது. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஓட்டுங்க. மழை நேரத்தில் வர்றதை அவாய்ட் பண்ணுங்கள்.
ஆமா, கண்டிப்பா.
நம்ம வரும்போது லைட்டாக சாரல் தான் அடிக்குது, மழை பெய்யலை.
ஃபேமிலியோட வர்றவங்க.
தம்பி பாத்தியாரா, எல்லாம் மக்கள் அங்கங்கே உட்காந்துருக்காங்க.
ஆமாண்ணே, வியூ எப்படி ரசிக்கிறாங்க பாருங்கண்ணே. இவங்க ரசனைக்கே ஒரு
இல்லை, நம்ம ஊர்லாம் வந்து ஃபேமிலியோட இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து உட்கார மாட்டோம். ஒரு பயம் இருக்கும்ல, இவ்வளோ அவுட்டரில் இருக்குமே, குடும்பத்தோட வந்து உட்காந்துருக்கோமே, அந்த பயம்லாம் இல்லை. பாரு எப்படி குடும்பத்தோட உட்காந்துருக்காங்க பாரு.
குழந்தைகள்லாம் இருக்குண்ணே.
குழந்தை குடும்பம் எல்லாம் வந்து உட்காந்துருவாங்கடா. இவங்களுடைய கல்ச்சரே எப்படின்னா கிளம்பிடுவாங்க எங்கேயாச்சும் வண்டி எடுத்துட்டு, சாப்பாடு எல்லாம் எடுத்து வச்சுட்டு என்ன வேணுமோ சரி எடுத்துட்டு வந்து அப்படியே ஒரு பாயை விரிப்பாங்க.
ஆ.
அப்படியே அழகாக உட்காந்து இயற்கையோடு அப்படியே என்ஜாய் பண்ணுவாங்க. தண்ணி இருந்தாலும் சரி, மழை இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி. அல்பஹா அபஹான்னு சொல்லி ரெண்டு இடம் இருக்குல்ல தம்பி சவுதியில்.
ஆ.
அந்த ரெண்டு இடம் தான் ஊட்டி கொடைக்கானல் மாதிரி. அது ஈக்குவலாக இருக்கும் இந்த இடம். ஆனால் யாருக்கும் தெரியாது,
மக்களுக்கு பாதி பேருக்கு தெரியாம இருக்குண்ணே.
தெரியாது இந்த மாதிரி இந்த இடங்கள்ல வந்து இவ்வளவு நல்லா இருக்கும் அப்படிங்கிறது வந்து தெரியாது. சவுதி லோக்கலாக இருக்காங்க பார்த்தியா, அவங்களுக்கு தெரியும்.
ஆமா.
அதுக்கப்புறம் நமக்கு தான் தெரியும்.
<laughs>
இப்போ நம்ம நிறைய மலை மேலே ஏறி இது ஒரு பெரிய மலையை ரெண்டாக பொளந்து அதுக்குள்ள ரோடு போட்டிருக்காங்க பாருங்க. அப்படியே இறங்குது. செமையாக இருக்குல்ல ரோடு.
ஆமாண்ணே.
மலையை செதுக்கி வச்சிருக்காங்க அங்கங்கே.
மழை பெஞ்சு காஞ்சு போன மாதிரி இருக்குல்ல.
இந்த இடம்லாம் நல்லா அதாவது தண்ணி உழுகலை போல.
In 600 meters, at the roundabout, take the first exit.
கல்லுலாம் கிடக்கு பார்த்தியா? இப்படி தான் கல் வந்து சரிஞ்சு விழுகிறது.
ஆமா. இப்ப 2 ரோடு பிரியுதுண்ணே.
ஆமாம், இங்கே வந்து ரவுண்டோ போட்டு இது இதோட ரோடு முடியுது. இதுக்கப்புறம் ரோடு கிடையாது.
ஓ!
இது கீழே போனால் வாதின்னு சொல்லுவாங்க. அந்த ஆறு வரும்ல, அதில் போய் இது பண்ணுவாங்களா, அந்த இடம் இது. இப்போ இந்த இதில் பார்த்தியா ரவுண்டை போட்டு நேராக ரைட் சைடும் ரோடு கிடையாது, லெஃப்ட் சைடும் ரோடு கிடையாது.
ஆமா.
யூட்டன் அடித்து அப்படியே அங்கிட்டு போகணும், அந்த பக்கம் போகணும். இங்கே பாரு, எல்லாம் உட்காந்து ஃபேமிலியோடு உட்காந்து எல்லாம் சமைச்சிட்டு இருக்காங்க பாரு. எல்லாம் இப்படி தான்ப்பா வீக்கெண்ட்னாலே அமீனு.
ஆ.
இங்கே வந்து ஒரே ஒரு என்டர்டைன்மெண்ட் என்னென்னா வெளியே வந்து ஃபேமிலியோட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இதுதான் வீக்கெண்டு சவுதி அரேபியாவில்.
கண்டிப்பாண்ணே.
Exit the roundabout.
செமையாக இருக்கு பாரு அந்த பக்கம். அஜித்து கீழே விழுக போகிறப்பல.
ஒரு வழியா வந்தாச்சுலண்ணே.
ஆமாம் தம்பி, ஒரு கிட்டத்தட்ட மலையோட டாப்புக்கு வந்தாச்சு. இன்னும் போக வேண்டியது இருக்குது. இடையில ஒரு சின்ன வியூ பாயிண்ட் சன்செட்டை பார்க்கறதுக்காக நிப்பாட்டி இருக்கோம். சன்செட் அங்கே பாரு எப்படி மறைஞ்சிட்டு இருக்குன்னு.
ஆமாண்ணே.
எப்படி இருக்கு இடம்?
பயங்கரமா தான் இருக்கு. நல்லா தான் இருக்கு. நமக்கு ஒரு புது அனுபவம். கொடைக்கானல், மூணாறுன்னு சுத்திட்டு.
சவுதி நீ என்ன எதிர்பார்த்து வந்த, இங்கே எப்படி இருக்கு?
நான் நினைச்சது பாலைவனத்துல போய் ரொம்ப வேகப்படுறேன்னு நினைச்சேன்.
ம்,
ஆனா இந்த மாதிரி ஒரு சில இடங்களை வாரத்துக்கு ஒரு நாள் பார்க்கும்போது மனசுக்கு குளிர்ச்சியா தான் இருக்கு.
வாரத்தில் ஒரு நாள் இல்லை, மாதம் வருஷம் எப்போயாவது தான் பார்க்க முடியும். பார்ப்போம்.
போவோம்.
மிஸ்ட் இல்லை, நம்ம எதிர்பார்த்த மாதிரி மிஸ்ட் இருந்தால் என்ன வேணும்?
ஆமா, மிஸ்ட் இருந்தா பிடிச்சலான்னு இருக்கலாம். அப்படியே
என்ன நவம்பர் டிசம்பர்லாம் தான் செமையா.
இன்ஷால்லா நவம்பர் டிசம்பர்ல வருவோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா மக்களே நிறையா ஸ்போர்ட்ஸ் கார் நீங்கள் பார்க்கலாம். நான் சொன்னேன் இல்லையா ரேஸ் நடக்குதுன்னு சொல்லிட்டு, அதுக்கான ஸ்போர்ட்ஸ் கார் பாருங்கள், எவ்வளோ ஸ்போர்ட்ஸ் கார் இருக்குன்னு பாருங்கள்.
லம்போர்கினி.
அப்பா சவுதி அரேபியாவில் வந்து நல்ல டூரிசம் டெவலப் பண்ணுறாங்க. இங்கே பாரு, அதோட குட்டி காரு இது இருக்குது.
அண்ணே ஃபெராரிலாம் இருக்குண்ணே.
என்ன கார்னே தெரியலங்க இதெல்லாம் நமக்கு. எல்லாம் தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
F1 race.
அவ்வளோ ரேஸ் கார் இருக்குங்க இங்கே. ரேஸ் எப்போ நடக்குதுன்னு தான் தெரியல, தெரிஞ்சால் இன்னும் நல்லாயிருக்கும். நம்ம இப்போ போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஜபல் டாக்கா. இதாங்க இருக்கிறதுலே டாப்பஸ்ட் பிளேஸ். இது இல்லை, அந்த அங்கிட்டு இருக்கு பாரு. இதுதாங்க இருக்கிறதுலே ஹைட்டு, இருக்கிறதுலே ஹைட்டான இடம் இதுதான். இது வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் ரோடாக தான் இருக்குது. மக்களே எப்படி இருக்குது பாருங்க, பாருங்க. வா, சரியான குளிர். எப்படி புகை மாதிரி பறக்குது, பயங்கரமாக குளிருதுங்க.
சவுதி அரேபியாவில் சுட்டெரிக்கிற பாலைவன வெயிலிருந்து தப்பிச்சு மேகமும் மலையும் ஒட்டி உரசிக்கிட்டு இருக்க ஒரு குளிரான இடம். அதுவும் ஒரு பாலைவன நாடு.
கேட்டீங்களா?
சவுதி அரேபியாவில் இப்போ நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாத ஒரு இடம்னா இந்த இடத்த நான் கண்டிப்பாக சொல்லுவேன். நான் அந்த அளவுக்கு கிளைமேட் சேஞ்சு வேற லெவலுங்க.
மக்களே தம்பி ஒரு வழியாக வந்தாச்சு.
மாஷா நல்லா இருக்குண்ணே, அருமையாக இருக்குது, நல்லா தான் இருக்குது.
எப்படி இருக்கு இடம்? எப்படி பனி மூட்டமாக இருக்கா?
ஆமாம்,
மிஸ்ட் இருக்கா? எல்லாம் வந்து தாயிஃப் அல் சஃபா ஏரியா இது ஃபுல். வேறு யாரும் காட்ட மாட்டாங்க. அண்ணன் வீடியோ ஃபாலோ பண்ணு சரியா, சப்ஸ்கிரைப் பண்ணு, பாரு, அப்போ தான் தெரியும்.
ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணு.
இப்போ வந்து நம்ம ஒரு டீயை போடுமா கிளைமேட்டுக்கு?
டீயை போடணும். ஆமாம், குளிர ஆரம்பிச்சிருச்சு.
எனக்கு ஆமாம் நல்லா தொண்டையும் கட்டிக்கிச்சிங்க.
டீயை போட்டால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸ்நாக்ஸ் எதுவும் இருக்கா? டீ மட்டும்தானே?
பிஸ்கட் இருக்குது, பிரியாணி இருக்குது, அடுத்து போடுவோம், கொஞ்சம் கொஞ்சமாக இறக்குவோம். என்ன சொல்கிற?
ஒரு கபாபு.
சிக்கன் ரோல் வாங்கினேன், வர வழியே சாப்பிட்டாச்சு. இப்போ டீயை வண்டியில் டீ எடுத்து தம்பி, இதான் சவுதி ஸ்டைலு பத்தியா?
கபாபு
இப்படி ஒரு பாயை வச்சுக்கணும் வண்டியில் போவோம். வச்சுக்கிட்டு சேர்லாம் இருக்குது சரியா, சேர் இப்போ எடுக்கக்கூடாது. இந்த ஒரு பை போதும். வாங்க உட்காருங்க, டீயை குடிப்போம்.
எங்களோட சேர்ந்து ஒரு டீயை குடிங்க.
நீங்களும் டீயை குடிங்க. டீ
சாயா கடை டீ.
ஊத்துறா ஊத்துறா.
ஆவி பறக்குது பார்த்தீங்களாண்ணே.
இன்னும் பரவாயில்லப்பா, ஃப்ளாஸ்க்கு உயிர் இருக்குது. அதில் இந்த கிளைமேட்டுக்கும் அதுக்கும் டீ குடித்தாதான் உயிர் வாழ முடியும், அந்த மாதிரி இருக்குது.
சேட்டாக்கு நாங்கள் வாடிக்கையான கஸ்டமர்.
ஆமாம், பாருங்க வழி பக்கமூட்டமாக இருக்கா? இதான் இருந்தாலும் தம்பி அசஃபா
போக வேண்டிய இடத்துக்கெல்லாம் ஒன்று ஒன்றா தம்பிக்கு சுற்றி காமிங்க.
கண்டிப்பாக
இன்ஷால்லா தம்பிக்கு ஃப்யூச்சரில் யூஸ் ஆகும்.
ஃப்யூச்சரில் யூஸ் ஆகுமா இல்லையோ, நம்ம பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகணும்டா.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
வந்தோம் போனோம்னு இருக்கக்கூடாது, நாலு இடம் சுற்றி பார்க்கணும், புரியுதா?
சரித்திரத்தை படைக்கணும். என்ன
சரித்திரம் படைக்கிறோமா இல்லையா, நாலு இடம் சுற்றி பார்க்கணும், போதும், அதோட போதும் நம்ம.
எப்படி இருக்கு டீயே?
டீ அருமையாக இருக்குது. சேட்டா என்ன சீனி குறைச்சி போட்டாப்புல.
சீனி குடிக்கக்கூடாதுப்பா, சுகர் நீ தான் குடிக்கக்கூடாதுன்னு சொன்ன.
சுகர் சேர்க்கக்கூடாது, கொழுப்பு கூடுன்னு சொல்லுவாங்க.
அப்புறம் எப்படி இனிப்பாக இருக்கும்? ம். சரி மக்களே, நாங்கள் அந்த டீயை குடிக்கிறோம். குடிச்சிட்டு அடுத்து இடத்துக்கு போகிறோம். சரியா? இங்கே பாருங்கள் மக்களே, ஃபுல் டிராஃபிக். அந்த சஃபா போகிறதுக்காக எல்லாம் பயங்கரமாக வண்டியில் மியூசிக்கை போட்டு வைப் பண்ணிட்டு போய்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ வண்டி டிராஃபிக் இருக்குன்னு பாருங்கள். சஃபாக்கு இவ்வளோ பேரும் மொத்தமாக போகிறாங்க, அவ்வளோ டிராஃபிக் வண்டி. இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா தாயிஃப்லேருந்து இந்த சஃபா, அந்த ரோடு ஃபுல்லாக டிராஃபிக்குங்க. எல்லா வண்டியுமே அங்கே தான் போகுது. இப்போ எப்படி தான் போக முடியும் சொல்லுங்கள்? இவ்வளோ வண்டி. நம்ம இப்போ அங்கே போய் நம்ம வந்து வந்ததே ஆப்போசிட் சைடு, மலை வேற ஒரு ஐயோ வளருது, வேற ஒரு வழியாக வந்திருக்கனால நம்ம ஈஸியாக வந்து அந்த இடத்த பார்த்தாச்சு. பார்த்துட்டு இப்போ சஃபாக்குள்ளே போக முடியல. அந்த இடம் வந்து செம்மையாக இருக்கும். நான் பழைய வீடியோ லிங்க் போடுறேன், அதை நீங்கள் பாருங்கள், செம்மையாக இருக்கும் உண்மையிலேயே. இந்த பாருங்கள், இப்போ வந்து தாயிஃப்லேருந்து எவ்வளோ பேர், மொத்த பேரும் வந்திருக்காங்க இந்த இடத்துக்கு. ஏன்னா வெயில் அந்த அளவுக்கு வெயில், எல்லாரும் இந்த வீக்கெண்டு எல்லாருமே இந்த இடத்த நோக்கி வந்தனால எவ்வளோ டிராஃபிக்கு பாருங்க. பா, கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் கிராஸ் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா இன்னும் டிராஃபிக் இருக்குது. இன்னும் மக்கள் வந்து தொடர்ந்து உள்ளே போகிறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் டிராஃபிக். நம்ம கொண்டு வந்த பிரியாணி எங்கே உட்காந்து சாப்பிட்றது நம்ம தேடிக்கிட்டு இருக்கோம் ஒரு இடம். சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட வேண்டியதான். பார்க்கு இங்கே நிலா இருக்குது.
மைக்கேல்.
இங்கே பாருங்கள், சாப்பிட்டுட்டு இருக்கோம். அமீனும் சாப்பிட்டுட்டு இருக்கான். சாப்பிட்டுட்டு நாங்கள் அப்படியே கிளம்புறோம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம வீடியோ பார்க்காத, சாரி, வீடியோ சேனலை பார்க்காதவங்க, பார்த்தவங்க பார்க்காதவங்க ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.